Tamil cinema இளைஞர்கள்ல அப்படியே உள்ள பூந்து அப்படியே கொடாய் விஜி கொடாய் விஜி கொடாய் விஜி அப்படின்ற மாதிரி உள்ள பூந்து கொடாய வைக்கக்கூடிய இசையமைப்பாளர்கள்ல Yuvan சங்கர் ராஜா அவர்களும் முக்கியம். எக்கச்சக்கமான ரசிகர்கள் இருக்கக்கூடிய மியூசிக் டைரக்டர்ல Yuvan சங்கர் ராஜா ஒரு முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்காரு. அவரு நான் இப்பதான் கம்பேக் கொடுக்க போறேன் அப்படின்னு பாடிக்கிட்டே வந்தா அதை கேட்கறதுக்கு அவ்வளவு பேர் இருக்காங்க. ஆனா Yuvan சங்கர் ராஜா இப்ப கம்பேக் கொடுத்துட்டாரு, அப்ப கம்பேக் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு வருஷமா எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் இப்பதாங்க ரியல் கம்பேக். ரவுடி பேபி பாத்தீங்களா என்ன ஹிட் அப்படின்னு சொல்லி ரவுடி பேபில எல்லாத்தையும் மிரட்டி எடுத்துட்டு அடுத்தடுத்து படங்கள் பண்ண போயிட்டே இருக்காரு. அதுல வந்து Sivakarthikeyan அவர்கள் வாங்க வாங்க இங்க வாங்க அப்படின்னு கூட்டு போயிருக்காராம் Yuvan சங்கர் ராஜாவை. எங்க கூட்டு போயிருக்காரு அப்படின்றத வாங்க பார்க்கலாம்.
tamil cinema ல முன்னணி இசையமைப்பாளர்கள் ஒருத்தரா கொள்ளடிச்சிட்டு இருந்த Yuvan சங்கர் ராஜாவுக்கு திடீர் சரிவு ஏற்பட்டது. Yuvan சங்கர் ராஜாவுடைய பாடல்கள் ரசிகர்கள் மத்தியில வரவேற்பு பெறல அப்படின்ற ஒரு குறை இருந்தாலும் இது இப்ப சமீபத்துல வந்திருக்கக்கூடிய ரவுடி பேபி பாடல் முறியடிச்சிருக்கு. ரவுடி பேபி பாடல் உலகமெங்கும் ஹிட் அடிச்சிருக்கிறது Yuvan சங்கர் ராஜா ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதையடுத்து Yuvan இசையமைக்கக்கூடிய அடுத்தடுத்த திரைப்படங்கள் மேலையும் எதிர்பார்ப்புகள் அதிகம் எழ தொடங்கியிருக்கு. மிஸ்டர் லோக்கல், SK fourteen ஆகிய திரைப்படங்களை அடுத்து மித்ரனுடைய இயக்கத்துல சிவகார்த்திகேயனுடைய பதினைந்தாவது திரைப்படம் உருவாக இருக்கு. இந்த திரைப்படத்துக்கு Yuvan சங்கர் ராஜா இசையமைக்கிறார். இந்த திரைப்படத்துக்கான பாடல் பதிவு பணிகளை இப்போ Yuvan சங்கர் ராஜா தொடங்கி இருக்கிறதா அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாயிருக்கு. ஏற்கனவே மித்ரன் இரும்பு திரை திரைப்படத்தை இயக்கியிருந்தாரு. இந்த திரைப்படத்துக்கு Yuvan சங்கர் ராஜா இசையமைச்சிருந்ததுனால மித்ரன் Yuvan சங்கர் ராஜா காம்போ இந்த திரைப்படத்திலையும் தங்களுடைய முத்திரையை வலுவா பதிக்கும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க.